சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோபு ஒன்பதாம் அதிகாரம் நான்காவது வசனம். அவர் இருதயத்தில் ஞானம் உள்ளவர், பெலத்தில் பராக்கிரமம் உள்ளவர், அவருக்கு விரோதமாக தன்னை கடினப்படுத்தி வாழ்ந்தவன் யார்? ஆமேன். பாருங்களேன், ஆண்டவருடைய நாமம் இங்கே அழகாய் தேவன் சொல்லிக்கிற சொல்லியிருக்கிறார் பாருங்களேன். அவர் எப்படிப்பட்டவரா? நம்ம நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் இருதயத்தில் ஞானம் உள்ளவர். அவரை போல ஒரு ஞானமுள்ள தெய்வத்தை என்ன செய்ய முடியாது? பார்க்கவே முடியாது. வார்த்தைகள்னால ஆறே நாள்ல வெறும் அவருடைய வார்த்தைகள்னால எவ்வளவு அழகா பூமியையும் வானத்தையும் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் எல்லா விதமான செடி கொடி மரங்களையும் விலங்குகளையும் எல்லா அனிமல்ஸையும் எப்படி அழகா தேவன் படைத்திருக்கிறார் பார்த்தீங்களா? எல்லாவற்றிற்கும் மேலாக அவருடைய சாயலாக அவருடைய ரூபத்தின்படி நம்மையும் உண்டாக்கினாரே. ஆண்டவர் எவ்வளோ இருதயத்துல ஞானம் உள்ளவராய் இருக்கிறார். இன்னும் அவருடைய ஞானம் எவ்வளோ நம்ம ஆராய்ந்தாலும் அதை சொல்லி முடியாது. அடுத்ததாக பாருங்களேன், பெலத்தில் பராக்கிரமம் உள்ளவர். பாருங்க, கர்த்தருடைய வலதுகரமே பராக்கிரமம் செய்யும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப அவர் பெலத்துல எப்படிப்பட்டவராய் இருக்கிறாராம்? அவருடைய பெலன் எப்படிப்பட்டதாம்? பராக்கிரமம் செய்யுமா. அவருடைய பலன் என்ன செய்யும்? நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும்போது அது பராக்கிரமம் செய்கிறதாய் காணப்படும். ஆமேன். அடுத்ததாக பாருங்களேன், அவருக்கு விரோதமாக தன்னை கடினப்படுத்தி வாழ்ந்தவன் யார்? ஆண்டவரே நம்மகிட்ட கேள்வி கேட்கிறாரு, எனக்கு விரோதமாக கடினப்படுத்தி யாரால் இந்த பூமியில வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். அப்ப ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன? இவ்வளவு பெரிய தேவனை நாம் ஆராதிக்கிறோம். நம்முடைய தேவன் இருதயத்தில் ஞானம் உள்ளவர், பலத்தில் பராக்கிரமம் உள்ளவர். இப்படிப்பட்ட சர்வ வல்லமை உள்ள தேவனை நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அதனால ஆண்டவர் நம்மகிட்ட சொல்ற ஒரு காரியம், அவருக்கு விரோதமாக நம்முடைய இருதயத்தை நாம் கடினப்படுத்தக்கூடாது. கடினப்படுத்தினா என்ன செய்ய முடியாது? வாழ முடியாது அப்படிங்கிறத அந்த வார்த்தை சொல்லுகிறது. அதனால நம்ம எப்படி நம்ம ஆண்டவர் நம்ம கிட்ட பேசும்போது நம்ம ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நாம் ஆண்டவர் நம்ம கிட்ட பேசும்போது அவருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கீழ்ப்படியாத பிள்ளைகளை பாருங்க, வீட்டுல ரொம்ப கடின இருதயமுடையவர்களாக, கடினத்தன்மையோடு கூட முரட்டாட்டம் பண்ணுகிற பிள்ளைகளாக நடந்து கொள்ளுவாங்க. ஆனா கீழ்ப்படுகிற பிள்ளைகளை பாருங்க, எப்பொழுதும் அப்பாவுக்கு செல்ல பிள்ளையா இருப்பாங்க, அம்மாவுக்கு செல்ல பிள்ளையா இருப்பாங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்களும் நானும் எப்பொழுதும் தேவனுக்கு செல்ல பிள்ளைகளா இருக்கணும் அப்படின்னா தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாக, அவருடைய சத்தம் நம்மளை நோக்கி கடந்து வரும்போது, அவருடைய வார்த்தை நம்மளை நோக்கி கடந்து வரும்போது, நம்முடைய இருதயத்தை அவருக்கு விரோதமாக கடினப்படுத்தாதவர்களாக இருந்தாலே போதும். அவர் பக்கத்துல எப்பொழுதுமே நம்ம என்ன செய்வோம்? ஒரு செல்ல பிள்ளையாக தேவன் நம்மை வைத்துக் கொள்ளுவார். அப்படிதானே வீட்டுல அப்படிதானே இருக்குது. பிள்ளைங்க கீழ்ப்படிஞ்சுக்கிட்டே இருந்துச்சுங்கன்னா அதுதான் நம்மளுக்கு ரொம்ப செல்ல பிள்ளைகளா இருக்குங்க, அப்படிதானே? அதே போலதான் ஆண்டவர் நம்ம கூட நம்மகிட்ட விரும்புகிறார். அவருக்கு விரோதமாக நம்முடைய இருதயத்தை என்ன செய்யக்கூடாது? கடினப்படுத்தக்கூடாது. கடினப்படுத்தினா என்ன செய்ய முடியாது?
வாழ முடியாது. கடைசி வரைக்கும் பாருங்க, சவுல் ராஜா தாவீதுக்கு விரோதமாகவும் தேவனுக்கு விரோதமாகவும் தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டே இருந்தார். அவர் திருந்துவதற்கு எத்தனையோ வாய்ப்புகளை தேவன் கொடுத்தார். ஆனாலும் பாருங்க, அந்த சவுல் ராஜா திருந்துவதற்கு மனதே இல்லை. இருதயம் முழுவதுமாய் கடினப்பட்டு போனது. கடைசி அவருடைய முடிவு எப்படிப்பட்டதா இருந்தது பார்த்தீங்களா? எப்படிப்பட்ட ஒரு கொடூர மரணம். தேவன்கிட்ட வந்து கடினப்படுத்தி தேவனுடைய வார்த்தையை கேட்காம முரட்டாட்டம் பண்ணி கீழ்ப்படிந்து ஒருவரால் என்ன செய்ய முடியாதுன்னா இந்த பூமியில நல்லா வாழ முடியவே முடியாது. நாம் இந்த பூமியில மட்டும் வாழ அழைக்கப்பட்டவர்கள் அல்ல, அவரோடு கூட வாழ அழைக்கப்பட்டவர்கள். அதனால் அவருக்கு விரோதமாக உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள். ஏனால் நம்முடைய தேவன் மிகவும் அன்புள்ளவர். அவர் நமக்கு எதை சொன்னாலும் நம்முடைய நன்மைக்காக மட்டுமே சொல்லுவார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுடைய தேவன் ஞானத்தில் ஆண்டவரே இசப்பா, நீர் இருதயத்தில் ஞானம் உள்ளவர், பலத்தில் பராக்கிரமம் உள்ள தேவனப்பா, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த நேரத்திலையும் கூட உமக்கு விரோதமாக நாங்கள் எந்த காரியத்திலையும் கடினப்பட்டு நிற்காதபடிக்கு உம்முடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படுகிற ஒரு குணாதிசயத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுத்திரள வேண்டுமாய் நாங்கள் ஜெபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, அமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அமேன்.